வணக்கம். நாம் தொடர்ந்து வெளியிடும் இந்த மகாபாரத பெருங்காவிய தொடரில் இன்று நாம் பார்க்க போகிற பதிவில் அனைத்து தம்பிகளையும் இழந்து தனிமரமாக நின்ற துரியோதனன் நீருக்குள் மூழ்கி கடுமையாக சஞ்சீவினி மந்திரத்தை உச்சரிக்க ஆரம்பிக்கிறான். அவன் மேற்கொண்ட இந்த தவம் சரியாக முடிந்துவிட்டால் பாண்டவர்களை எளிதாக ஜெயிக்கலாம் அப்படின்ற முடிவோடு அவன் மேற்கொண்ட இந்த மந்திரத்தை இடையூறு செய்து கலைக்க வேண்டும் என்று மேற்கொண்ட முயற்சியில் இருந்து தான் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். கிருபாச்சாரியாரும் அஸ்வத்தாமனும் துரியோதனனுக்கு ஏதேதோ சமாதான வார்த்தைகள் சொல்லியும் அவர்களோட முயற்சி பலனளிக்காமல் போகவே பீமன் துரியோதனனை உசுப்பேத்தி அவனை கோபப்படுத்தி தண்ணீரிலிருந்து வெளியே வரவழைக்கும் முயற்சியில் இறங்குறான். துரியோதனா, சுத்த வீரன் எவனாவது தண்ணீரில் போய் ஒளிந்து கொண்டிருப்பானா? நீ எங்கே போய் ஒளிந்திருந்தாலும் என் கையால் தான் உனக்கு சாவு. உன் தலையை தனியாக துண்டித்து எறிவேன். என்னால் நீ தேவலோகத்திற்கு அனுப்பி வைக்கப்படுவாய். அங்கே உன் தம்பிகளும் தேவ மாதர்களும் உன் கையை பிடித்து அழைத்துச் செல்ல காத்து கொண்டிருக்கின்றார்கள். தண்ணீரில் இப்படி ஒளிந்து கொண்டிருக்கும் நீ இந்த பூமியை ஆள ஆசைப்படலாமா? கோழைகளுக்கெல்லாம் ஏனடா நாடு? இப்பொழுது அக்னியஸ்திரத்தை ஏவ போறேன். அது இந்த குளத்தில் உள்ள எல்லா தண்ணீரையும் உறிஞ்சி குடிச்சிட்டு உன்னையும் கொல்ல போகுது அப்படின்னு கொக்கரிக்கிறான். இதை கேட்ட தண்ணீருக்குள் மூழ்கியிருந்த துரியோதனன் உணர்ச்சி வசப்பட்டு ஆத்திரம் கிளம்பி ஆவேசத்தோடு தான் ஜெபித்து கொண்டிருக்கும் மந்திரத்தை பாதியிலேயே விட்டுவிட்டு தண்ணீரிலிருந்து ஆவேசமாக கரைக்கு வெளியே வரான். தண்ணீரிலிருந்து ஆவேசமாக வெளியே வந்த துரியோதனனின் கையில் கதாயுதத்தை கண்ட பீமனோ தானும் ஒரு கதாயுதத்தை கொண்டே துரியோதனன் கூட போர் செய்யணும் அப்படின்னு முடிவு பண்றாரு. அந்த சமயத்தில் தீர்த்த யாத்திரைக்கு போயிருந்த பலராமனும் துரியோதனனின் சித்தப்பாவான விதுரரும் அங்கே வர்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் பலராமருக்கும் விதுரருக்கும் வரவேற்பு கொடுக்கறாங்க. அவங்களும் தாங்கள் தீர்த்த யாத்திரைக்கு போய் வந்த விவரங்களை மகிழ்ச்சியோடு எடுத்து சொல்கிறாங்க. இதை கேட்டு மகிழ்ந்த அவங்க அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி கொள்கிறாங்க. அந்த சமயத்தில் அங்கு வந்த கிருஷ்ண பரமாத்மாவோ இதுவரையில் 18 நாட்களாக நடந்து வந்த போர்களை பற்றி விவரமாக எடுத்து சொல்கிறாரு. பிறகு துரியோதனனும் பீமனும் மோதிக்கொள்ள ஒரு சரியான இடத்தை தேர்வு செய்து கொடுக்கும்படி தன் அண்ணன் பலராமன் கிட்ட கிருஷ்ண பகவான் கேட்கிறாரு. பலராமரோ அந்த இடத்தை நீங்களே தேர்வு செய்து கொள்ளலாம் அப்படின்னு கிருஷ்ண பகவான் கிட்ட சொல்றாரு. அதுக்கப்புறம் பரசுராமரால் அசுரர்கள் கொல்லப்பட்ட இடமான சயமந்த பஞ்சகம் என்ற இடத்தை தேர்வு செய்கிறாங்க. உடனடியாக தன் தம்பிமார்கள் நால்வர் புடைசூழ சயமந்த பஞ்சகத்தை நோக்கி புறப்படுறார் தர்மர்.
அனைத்து தம்பிகளையும் இழந்து தனிமரமான துரியோதனனோ தனியாகவே புறப்பட தயாராகிறான். அந்த சமயத்தில் தர்மர் தன் தம்பிகள் புடைசூழ கிளம்பிச் செல்லும் அந்த காட்சியை ஏக்கத்தோடு பார்க்கிறான் துரியோதனன். இதை கவனித்த தர்மரோ அப்பொழுதும் மனம் இறங்கி தன் தேரை விட்டு கீழே இறங்கிய தர்மர் நேராக துரியோதனனை பார்த்து, என் அன்பு தம்பி துரியோதனா அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாரு. இந்த போர் வேண்டாம். இந்த ஆட்சியை நீ ஆண்டால் என்ன, நான் ஆண்டால் என்ன? உன் தலைமையிலேயே இந்த ஆட்சி நடக்கட்டும். நாங்கள் 5 பேரும் உன் ஆட்சியின் எல்லை காவலர்களாக இருந்து உனக்கு சேவகம் செய்கின்றோம். இறுதி காலம் வரை இந்த சகோதரர்கள் ஒற்றுமையாக இருந்தார்கள் என்று இந்த உலகமே பாராட்டுமே. அதனால இந்த ஆட்சியை நீயே எடுத்துக்கொள்கின்றாயா அப்படின்னு தர்மர் பெருந்தன்மையோட கேட்கிறாரு. இது போன்ற செய்கையினால்தான் தர்மருக்கு தர்மர் என்ற பெயர் நிலைத்திருக்க காரணமாகவே அமைந்துவிட்டது. தெரிந்தோ தெரியாமலோ அவருக்கு குழந்தை பருவத்தில் தர்மர் என்ற பெயர் வைத்ததன் விளைவாக அவர் நடந்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு செய்கையுமே தர்மத்தின் வழியிலேயே அமைந்து காணப்படும். இவர்கள் நினைத்திருந்தால் துரியோதனனை 5 பேரும் ஒன்று சேர்ந்து பொடி பொடியாக்கிவிட்டு ஒரு சில கண நேரங்களிலேயே அவனது ஆட்சியை கைப்பற்றி இருந்திருக்கலாம். ஆனால் அப்பொழுதும் தர்மர் தன் பெரியப்பா மகன் என்று கூட எண்ணாமல் தன் உடன் பிறந்த தம்பி என்று எண்ணியே பேசினார். ஆனால் ஒருவனுக்கு நேரம் சரியில்லைன்னா அவன் யார் நல்லது சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அதுபோல துரியோதனனும் தர்மர் எவ்வளவு சொல்லியும் கேட்காம, இந்த போரில் என் உற்றார் உறவினர்கள் என் தம்பிகள் அனைவரையும் இழந்து நீ இடும் பிச்சையை பெற்று வாழும் வாழ்க்கை ஒரு வாழ்க்கையா? அதைவிட இந்த போரில் எனக்கு வெற்றி அல்லது வீரமரணம். இந்த போரில் ஒருவேளை நான் இறந்துவிட்டால் காக்கைகளுக்கும் கழுகுகளுக்கும் உணவாகும் புண்ணியத்தையாவது நான் சேர்த்து கொள்வேன் அப்படின்னு துரியோதனன் மறுத்து விட்டான். ரெண்டு தரப்பினரும் சயமந்த பஞ்சகத்தை அடையிறாங்க. பீமனுக்கும் துரியோதனனுக்கும் போர் தொடங்குது. ரெண்டு பேருமே கதாயுதத்தை கொண்டு நேருக்கு நேர் என்று சளைக்காம போர் செய்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் நடந்த போர் நீண்ட நேரமாக நடக்குதே தவிர முடிந்த பாடு இல்லை. பீமனை பார்த்து துரியோதனன் கேட்குறான், பீமா, உன் உயிர் எங்கிருக்கிறது, மறைக்காமல் சொல் அப்படின்னு கேட்குறான். துரியோதனன் தர்மரின் தம்பி இல்லையா? அவர் சுட்டு போட்டாலும் பொய் சொல்ல அவருக்கு வராது. நேர்மையாக, என் பாசமிகு தம்பி துரியோதனா, என் உயிர் என் தலையில் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட துரியோதனனும் அடுத்த கணமே தன்னோட கதாயுதத்தை கொண்டு இடி என்ன பீமன் தலையில் ஓங்கி அடிக்கிறான். கொஞ்ச நேரத்தில் பீமன் மூர்ச்சையாகி கீழே விடுறான். கொஞ்ச நேரத்தில் சுதாகரித்து கொண்ட பீமனோ மயக்கம் தெளிந்து எழுந்து, மீண்டும் துரியோதனன் கூட போர் செய்யறான். அப்பொழுது பீமனோ, நான் சொன்னது போல நீயும் என்கிட்ட உண்மையை ஒழிக்காம தைரியமா சொல்லு, உன்னோட உயிர்நிலை எங்கிருக்கிறது அப்படின்னு கேட்குறான். அதுக்கு துரியோதனனோ, பண்பாடுன்னா என்னன்னே தெரியாதவன் அவன், அதனால் அவன் பொய் சொல்லி என்னோட உயிர்நிலை என்னோட நெற்றியில் இருக்கிறது அப்படின்னு பொய் சொல்லிடுறான். பீமனோ தன்னோட கதாயுதத்தை கொண்டு அவனோட நெற்றியில ஓங்கி அடிக்கிறான். அவன் நெற்றி பிளந்து ரத்தம் வழிந்ததே தவிர அவன் உயிர் பிரியல. ஆனால் மயங்கி கீழே விழுந்த துரியோதனனை பீமன் அப்பொழுதும் மேற்கொண்டு அடித்து கொன்று அவனை ஒழித்திருக்கலாம். ஆனால் அப்பொழுதும் பீமன் அவனை கொல்ல மனமில்லாம அவன் மயக்கம் தெளிந்து எழுந்து வரும் வரை அவன் இளைப்பாறுவதற்கு கொஞ்ச நேரம் கொடுக்கிறான் துரியோதனன். மயக்கம் தெளிந்து எழுந்த பீமனுக்கும் துரியோதனனுக்கும் மீண்டும் போர் கடுமையா தொடங்குது. துரியோதனனுக்கு பீமன் உயிர் இருக்கும் இடம் தெரிந்ததனால தொடர்ந்து அவன் தலையிலேயே தாக்குறான். அதனால பீமன் சுருண்டு கீழே விழுறான். இதை பார்த்த அர்ஜுனனோ கிருஷ்ண பகவான் கிட்ட, கிருஷ்ணா, பீமன் இறந்துடுவான் போல்ருக்கு, அவனை உயிர் காப்பாற்ற ஏதாவது செய் அப்படின்னு சொல்றான். இதை கேட்ட கிருஷ்ண பகவானோ, பயப்படாத அர்ஜுனா, அவங்க எத்தனை நாள் போர் செஞ்சாலும் ரெண்டு பேருமே சாக மாட்டாங்க. அதே சமயம் இந்த சமயத்தில் அவங்களுக்கு நான் உதவி செய்யவும் முடியாது. ஆனால் ஒன்றை மட்டும் நான் சொல்கிறேன், துரியோதனனின் தொடையில் அடித்தா அவன் இறந்துடுவான் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட அர்ஜுனனோ பீமனுக்கு துரியோதனனின் தொடையில் அடிக்குமாறு சைகை காட்டுறாரு. இதை புரிந்து கொண்ட பீமன் துரியோதனன் தொடையில் ஓங்கி அடிக்கிறான். அந்த கணம் சுருண்டு கீழே விழுறான் துரியோதனன். ஆனால் அந்த நிலைமையிலும் சுதாகரித்து கொண்டு எழுந்து பீமனை கடுமையாக தாக்குறான். அப்போ வலியின் வேதனையில் ஆத்திரத்தில் இருந்த துரியோதனன் கிருஷ்ண பகவானை பார்த்து, ஏ கிருஷ்ணா, உன்னை போல் வஞ்சகனை இந்த உலகத்தில் நான் பார்த்ததே கிடையாது. என் உயிர்நிலையை அர்ஜுனன் மூலம் பீமனுக்கு காட்டி கொடுத்துட்ட. அதை உணர்ந்த பீமனோ என் தொடையிலேயே தொடர்ந்து தாக்கி என்னை கொல்ல முற்படுறான். அது மட்டுமா, நடந்து கொண்டிருக்கும் இந்த போர்ல பல வஞ்சகமான சூழ்ச்சிகளை செஞ்சும் பாண்டவர்களை வெற்றி பெற வச்சிட்ட அப்படின்னு ஆத்திரத்தோட பேசுறான். பீமன் துரியோதனனோட தொடைய தொடர்ந்து தாக்கி கொண்டிருக்கும் இந்த காட்சியை கண்ணனோட அண்ணன் பலராமன் பார்த்து கொதிச்சு போறாரு. ஆத்திரத்தின் உச்சிக்கு போன பலராமரோ கண்ணனை அழைச்சு, கண்ணா, நீ செய்தது தவறு. போர் முறையின் விதிப்படி கதாயுத போர்ல ஒருவன் தொடைக்கு மேலதான் அடிக்க வேண்டுமே தவிர தொடையில் எப்படி அவன் அடிக்க முடியும்? அதையும் தவிர அவன் துரியோதனனுடைய தலையில் ஓங்கி ஓங்கி மிதித்து கொண்டிருக்கிறான். அவனை நான் இப்போ ஆக்ரோஷமாக அடித்து விரட்ட போறேன் அப்படின்னு சொல்றாரு.
இதை கேட்ட கிருஷ்ண பகவானோ அமைதியாகவும் பொறுமையாகவும் பலராமனை கையை பிடித்து தடுத்து, அண்ணா, நடந்து கொண்டிருக்கும் இந்த 18 நாள் போர்ல துரியோதனன் செய்த வஞ்சனைகளும் சூழ்ச்சிகளும் கொஞ்ச நஞ்சமல்ல. இந்த 18 நாட்கள் போர்ல பாண்டவர்கள் ஒரு நாள் கூட போர் விதிகளை எப்பொழுதுமே மீறல. இப்பொழுது ஒரு நாள் மாறாக நடந்து கொண்டதுல என்ன பிழையை கண்டு கொண்டுட்டீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அது மட்டுமல்ல, வில்லாசிரியர் மைத்ரேயர், பாஞ்சாலியின் சாபம் இவையெல்லாம் அவனை இப்பொழுது துன்புறுத்துது அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட பலராமரோ வேற வழி இல்லாம அமைதியாயிடுறாரு. அதுக்குள்ள பீமனும் துரியோதனனை குத்துயிரும் குலையுயிருமா ஆக்கிடுறான். சாகும் தருவாயில் இருக்கிற துரியோதனனை அஸ்வத்தாமன் ஓடி வந்து கண்ணீர் விட்டு கதறி அழறான். அவனை மார்போடு கட்டி அணைச்சு, துரியோதனா, என்னை ஆரம்பத்திலேயே படைக்கு தளபதியா ஆக்கியிருந்தீன்னா உனக்கு இந்த நிலைமை வந்து இருக்காது. அது மட்டுமல்ல, நான் பீஷ்மர், துரோணர், விதுரர் ஆகியோர் சொன்ன அறிவுரைகளையும் கேட்க மறுத்துட்ட. இருந்தாலும் இந்த நிலைமைக்கு ஆளாகி இருக்கும் உன்னை நான் புண்படுத்த வேண்டும் என்ற இந்த வார்த்தைகளை எல்லாம் சொல்லல. இருந்தாலும் என் சபதத்தை கேள். இன்று இரவுக்குள்ள பாண்டவர்கள் அனைவரையும் கொன்று அழிப்பேன். இது என் சபதம் அப்படின்னு சொல்றான். இவ்வாறு சொன்ன அஸ்வத்தாமனை கண்ட துரியோதனனுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. அதனால தன்னோட தலைமுடியில் இருந்த கிரீடத்தை எடுத்து அஸ்வத்தாமனுக்கு மணிமுடி சூட்டி மகிழ்ச்சியோடு அனுப்பி வைக்கிறான். இப்போ அஸ்வத்தாமன், கிருபாச்சாரியார், கௌரவர் படைகளின் தேர்ப்படை தளபதியான கிருதவர்மா ஆகியோர் மட்டுமே எஞ்சியிருக்கிறாங்க. இவங்க 3 பேரும் அன்று இரவு பாண்டவர்கள் பாசறைக்குள்ள நுழையிறாங்க. நுழைஞ்சி பாண்டவர்களை தாக்க முற்படும் அந்த சமயத்துல பாசறைக்குள் உள்ளிருந்து ஒரு பெரிய அகோரமான ஒரு உருவம் வெளிப்பட்டது. அந்த உருவத்தை இவங்க 3 பேருமே சேர்ந்து தாக்குறாங்க. இருந்தாலும் அந்த உருவத்தோட தாக்குதலை இந்த 3 பேரும் சேர்ந்தும் எதிர்கொள்ள முடியாம பின்னோக்கி ஓட ஆரம்பிக்கிறாங்க. அந்த உருவம் யாருன்னு பார்த்தா பாண்டவர்களின் பாசறையை பாதுகாக்க கிருஷ்ண பகவானால் உருவாக்கப்பட்ட அது ஒரு பூதம். அந்த பூதம்தான் பாசறைக்குள் உள்ளே நுழைய வந்த 3 பேரையும் அடிச்சு விரட்டுது. இப்படி விரட்டப்பட்ட அந்த 3 பேரும் ஒரு மரத்தடியில போய் உட்கார்ந்து ஆலோசனை பண்றாங்க. பூதத்தை அடக்கிட்டு எப்படி பாண்டவர்கள் பாசறைக்குள்ள நுழையிறது அப்படின்னு ஆலோசனை பண்ணி கொண்டிருந்த அந்த வேளையில அஸ்வத்தாமன் துரியோதனன் கிட்ட, நாம 3 பேருமே பாண்டவர்களை அழிச்சிட்டு தான் திரும்புவோம் அப்படின்னு சபதம் செஞ்சுட்டு வந்திருக்கோம். அதனால நாம தோற்று பின்னோடுவதை விட்டுட்டு பாசறைக்குள்ள நுழைஞ்சு பூதத்தை அடிச்சு விரட்டிட்டு உள்ளே நுழைய முயற்சிப்போம். இந்த முயற்சியில ஒருவேளை நாம இறந்தாலும் சரியே அப்படின்னு சொல்றான். இக்கட்டான நேரத்துல இறைவனே நமக்கு உதவி செய்யட்டும் அப்படின்னு இறுதியா முடிவு பண்ணவங்க சிவபூஜை செய்யலாம் அப்படின்ற முயற்சியில இறங்குறாங்க.
இந்த சிவபூஜை நமக்கு நன்மை தந்தாலும் பரவாயில்லை, ஒருவேளை நமக்கு நன்மை தராமல் இருந்தாலும் பரவாயில்லை, சிவபூஜை செஞ்ச புண்ணியமாவது நமக்கு கிடைக்கட்டும் அப்படின்ற எண்ணத்தோட அஸ்வத்தாமன் சிவபூஜையை தொடங்குறான். கடுமையான சிவபூஜையை மெச்சி மகிழ்ந்த சிவபெருமான் அஸ்வத்தாமனுக்கு காட்சி கொடுக்கிறாரு. சிவபெருமானின் நேரடி தரிசனத்தைக் கண்ட அஸ்வத்தாமனும் மகிழ்ச்சியோடு, ஐயனே, எனக்கு எதிரிகளை வெல்லக்கூடிய சக்திமிக்க ஆயுதம் ஒன்றை எனக்கு தந்தருளுங்கள் அப்படின்னு வேண்டுறான். சிவபெருமானும் சக்தி மிகுந்த ஆயுதம் ஒன்றை அவனுக்கு வழங்கிட்டு மறைஞ்சு போயிடுறாரு. சக்திமிக்க ஆயுதத்தை சிவனிடமிருந்து பெற்ற அந்த எண்ணத்தோட மூன்று பேருமே மீண்டும் பாண்டவர்கள் பாசறைக்குள்ள நுழையிறாங்க. அப்படி வேகமாக நுழைந்த மூன்று பேரையும் மீண்டும் அந்த பூதம் தடுத்து நிறுத்துது. அப்பொழுது அந்த பூதத்தின் முன்னால அஸ்வத்தாமன் சிவனிடமிருந்து பெற்ற சக்திமிக்க ஆயுதத்தை தூக்கி காட்டுறான். இந்த ஆயுதத்தை கண்ட பூதமோ பயத்தில் பின்வாங்கி ஓடி ஒளியுது. உடனே கிருதவர்மாவையும் கிருபாச்சாரியாரையும் பாசறை வாசலிலேயே காவலுக்கு நிறுத்தி வச்சிட்டு உள்ளே நுழைந்த அஸ்வத்தாமன் பாசறையின் ஒரு ஓரத்தில் தன் தந்தையை கொன்றவனும் திரௌபதியின் அண்ணனுமான திருஷ்டத்யும்னன் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருப்பதைக் கண்ட அஸ்வத்தாமனுக்கு ஆத்திரம் பொங்கவே தன் கையில் இருந்த சக்திமிக்க ஆயுதத்தை கொண்டு தூங்கிக் கொண்டிருப்பவன் என்று கூட பார்க்காம தன்னோட ஆத்திரம் தீர அவனை வெட்டி கொல்றான். சத்தம் கேட்டு எழுந்த திருஷ்டத்துயும்னனின் சகோதரன் சிகண்டி முதல் அனைவரும் கண் விழித்து எழுந்து நடந்த சம்பவத்தைக் கண்டு அதிர்ச்சியாகிறாங்க. மிகுந்த சோகத்தில் ஆழ்ந்து போனவங்க. அதுவே அவங்களுக்கு ஆத்திரமாக உருவாகுது. மேற்கொண்டு அஸ்வத்தாமனை அனைவரும் ஒன்று சேர்ந்து என்ன செஞ்சாங்க அப்படின்றத இந்த பதிவை தொடர்ந்து வரும் அடுத்த பதிவில் நாம் பார்க்கலாம். நம்ம பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணி விடுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம பதிவை புதியதாக பார்க்கும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் பட்டனையை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி.